ஹை ஸ்டூடெண்ட்ஸ், இப்போது செவன்த் ஸ்டாண்டர்டில் செகண்ட் டேர்ம் இரண்டாம் பருவ தேர்வு கொஷின்ஸ் பா பார்ப்போம். தமிழ் மீடியம் கொஷின்ஸில் ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுகல. First question one point seven ஒன்று புள்ளி ஏழு எந்த இரு எண்களுக்கு இடையில் அமைந்துள்ளது அப்படின்னா ஒன் பாயிண்ட் செவன் எதுக்கு எதுக்கும் இடையில வரும்? ஒன்க்கும் டூக்கும் இடையில வரும். அப்போ option C is the right answer. Zero point three ஃபைவின் சுருங்கிய வடிவம் ஏழு பை இருபது. A into A into A into A into A, so five A கொடுத்துருக்காங்க. அப்போ ஏ பவர் ஃபைவ்னு எழுதுவோம். ஆப்ஷன் ஏ is right. ஓகேவா? இதன் படி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஏழு தான் ஆன்சர் கரெக்டு. அடுக்குகளில் எது பெருசோ அதுதான் ஆன்சர். ஸோ இங்கே வந்து ஏழு தான் பெருசு அடுக்கில், அதனால seven is the answer. Pascal முக்கோணத்தில் ஒன்பதாவது வரிசையில் உள்ள எண்களின் கூட்டுத்தொகை வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்து கோடிட்ட இட- இடங்களை நிரப்புக பார்க்கலாம். சிக்ஸ்த் ஒன் ஆன்சர் மூணு பை அஞ்சு ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி ஆறு. பதினாலு இன்ட்டு இருபத்தி ஒன்று இந்த ஹோல் பவர் ஜீரோ இன் மதிப்பு வந்து எனிதிங் பவர் ஜீரோ, எந்த ஒரு நம்பர் கொடுத்து பவரில் ஜீரோ கொடுத்துருந்தாலும் அதோட மதிப்பு ஒன்று. மாறிலி உறுப்பின் படி இல்லை, ஜீரோ. ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி. செவ்வக நடைபாதையின் பரப்பளவு capital L into capital B minus small L into small B சதுர அலகுகள். சரியா தவறா? ஃபஸ்ட்டு இது ஃபஸ்ட் ஒன் ஆன்சர் சரி, லெவன்த் ஒன் ஆன்சர் சரி, டுவெல்லும் ஆன்சர் சரி. விட்டம் ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு ஆரம் சரி. பதினாலு ஆன்சர் சரி. ஏன்னா பவர்ஸை வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் என்ன இருக்குது? லெவன் வருமா? Seven seven plus four eleven. So answer வந்து இதுக்கு சரிதான், இதுக்கு தவறு. அடுத்து பார்க்கலாம். பொறுத்துக. வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள். ஸோ பதினாறு. வட்ட நடைபாதையின் பரப்பளவு pi into capital R square minus small R square சதுர அலகுகள் பதினேழு. அடுத்தது பதினெட்டாவது question, A power M the whole power N அப்படின்னா இங்கே பவர்ஸை வந்து மல்டிபிள் பண்ணணும்னு அர்த்தம். அப்போ A power M into N இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து A cube B square C power four into D power square two இன் படி சொல்லி அடுக்கு எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா, கூட்டினோம் அப்படின்னா லெவன் கிடைக்கும். அதுதான் இதோட படி. ஸோ பத்தொம்போதுக்கு லெவன். இருபதுக்கு இது ரெண்டையும் ஏ இன்ட்டு பி இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணிவிட்டு ஹோல் பவர் எம் போடணும். So twenty A into B the whole power M.